உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகு இணைந்துள்ளதால் மனதில் கற்பனையான கவலைகளும் அதிக அலைச்சலும் கடின உழைப்பும் ஆரோக்கியத்தை பாதிக்கும். சிறு மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். பல வழிகளிலும் கைப்பணம் விரயமாகும். சில தருணங்களில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கூடிய வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ராசிக்கு குரு பகவானின் சுபப்பார்வை ஏற்படுவதால் எதிர்பாராத உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் தவறுகள் ஏற்படக்கூடும். தீர விசாரித்து அதன் பின்பே வரனை நிர்ணயிப்பது எதிர்காலத்திற்கு நல்லது. தேவையற்ற அலைச்சல்களையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்ப்பது அவசியம். உத்தியோகம். அன்றாட பொறுப்புகளிலும் கடமைகளிலும் அதிக கவனமாக இருத்தல் அவசியம் என்பதை கிரகநிலைகள் வற்புறுத்துகின்றன. பணிகளில் கவனம் குறையும். அதன் காரணமாக தவறுகள் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. தசாபுக்திகள் சாதகமாக இல்லாவிடில் பணிக்கு ஆபத்து ஏற்படக்கூடும். பணியிலும் பேசுவதிலும் அதிஜாக்கிரதையாக இருத்தல் அவசியம். தொழில் மற்றும் வியாபாரம். உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது அவசியம் என கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்கின்றன. சந்தை நிலவரமும் அவ்வப்பொழுது பாதிக்கப்படும் என சனி மற்றும் ராகுவின் சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. புதிய முதலீடுகளை இம்மாதம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் வரவேண்டிய பாக்கிகளை வசூல் செய்வதில் தடங்கல்களும் தாமதமும் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்கின்றன. கலைத்துறையினர். கிரக நிலைகளின்படி வாய்ப்புகளும் வருமானமும் குறையக்கூடும். கையில் இருப்பதை கொண்டு செலவுகளை சமாளிக்க வேண்டி வரும். எதிர்பார்த்திருந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்கக்கூடும். அரசியல் துறையினர். உயர்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் நிதானமும் எச்சரிக்கையும் அவசியம் என்பதை கும்பராசியில் இணைந்துள்ள சனி ராகுவின் சஞ்சார நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. பேச்சில் நிதானம் அவசியம். மேலும் சொல்லப்போனால் பொது மேடைகளில் பேசுவதையும் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை செய்யும் என கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. மாணவ மாணவியர். கல்விக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் இம்மாதம் முழுவதும் அனுகூலமாக இல்லை. சற்று பாடுபட்டு படித்தால்தான் உங்கள் கல்வி முன்னேற்றத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும். பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்த்தல் வேண்டும் என்பதை கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்கின்றன. தேவையற்ற விஷயங்களில் மனம் செல்வதால் கல்வி முன்னேற்றம் தடைப்படும்.
விவசாயத்துறையினர் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். பழைய கடன்கள் கவலையளிக்கும். ஆடுகள், மாடுகள், பசுக்கள் ஆகியவற்றின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம், விதைகள் ஆகியவற்றிற்கு குறைவிருக்காது. பெண்மணிகள் உடல் நலனில் கவனமாக இருத்தல் அவசியம் என்பதை ஜென்மராசியில் உள்ள சனி ராகு சேர்க்கை அறிவுறுத்துகிறது. மேலும் குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களுடன் சற்று அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் நடந்து கொள்வது அவசியம். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயிலொன்றில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் காக்கைக்கு சாதம் வைப்பதும் சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி பன்னெண்டு பின்னிரவு முதல் பதினைந்து பிற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.